நினது திருவடி சக்தி மயிர்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுது செய் முப்பழம் அப்பமும் நிகழ்பால் தேன். நினது திருவடி சக்தி மயிர்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுது செய் முப்பழம் அப்பமும் நிகழ்பால் தேன். நெடியவளை முறியிக் கொடுலொட்டுகம் நிறைவில் அரிசி பருப்பவல் எள் பொறி. நெடியவளை முறியிக் கொடுலட்டுகம் நிறைவில் அரிசி பருப்பவல் எள் பொறி நிகரிலினி கதலி கனி வர்க்கமும் இளநீரும். நெடியவளை முறியிக் கொடுலட்டுகம் நிறைவில் அரிசி பருப்பவல் எள் பொறி நிகரிலினி கதலி கனி வர்க்கமும் இளநீரும். மனது மகிழ்வொடு தொட்ட கரத்தொரு மகர சலநிதி வைத்த துதிக்கர. மனது மகிழ்வொடு தொட்ட கரத்தொரு மகர சலநிதி வைத்த துதிக்கர வளரு கரிமுகன் ஒற்றை மறுப்பனை வலமாக. மனது மகிழ்வொடு தொட்ட கரத்தொரு மகர சலநிதி வைத்த துதிக்கர வளரு கரிமுகன் ஒற்றை மறுப்பனை வலமாக. மருவும் மலர் புனை தொத்திர சொற்கொடு வளர்கை குழைபிடி தொப்பன குட்டொடு. மருவும் மலர் புனை தொத்திர சொற்கொடு வளர்கை குழைபிடி தொப்பன குட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. மருவும் மலர் புனை தொத்திர சொற்கொடு வளர்கை குழைபிடி தொப்பன குட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. தெனன தென தென தெத்தனன பல சிறிய அறுபத மொய்த்துதிர புனல் திரளும் உருசதை பித்த நிணக்குடல் செறி மூளை. தெனன தென தென தெத்தனன பல சிறிய அறுபத மொய்த்துதிர புனல் திரளும் உருசதை பித்த நிணக்குடல் செறி மூளை. செரும உதர நிரப்பு செருக்குடன் நிறைய வரவ நிறைத்த களத்திடை. செரும உதர நிரப்பு செருக்குடன் நிறைய வரவ நிறைத்த களத்திடை திமித திமி திமி மத்தளிடக்கைகள் ஜெக ஜே ஜே. செரும உதர நிரப்பு செருக்குடன் நிறைய வரவ நிறைத்த களத்திடை திமித திமி திமி மத்தளிடக்கைகள் ஜெக ஜே ஜே. எனவே துகு துகு துத்தன ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட. எனவே துகு துகு துத்தன ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட. டிமுட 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 டிமு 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 டிமுட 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 டிமு டிமு டிட்டி மெனத்தவில் எழும் ஓசை.
எனவே துகு துகு துத்தன ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுடடி முடி முடி டிமெனத்தவில் எழும் ஓசை. இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடித்திட எதிரு நிசி சரரை வெளியிட்டருள் பெருமாளே. இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடித்திட எதிரு நிசி சரரை வெளியிட்டருள் பெருமாளே.
பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி மயில் காவடி மச்ச காவடி முருகன் காவடி.